அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அருளை பெற்ற ராசிக்காரங்க, முருகனுக்கு பிடித்த ராசிக்காரங்க அப்படின்னு பன்னெண்டு ராசியில் சில ராசிக்காரங்களை மட்டும் சொல்கிறாங்க. அதெல்லாம் யார் அப்படின்னு பார்க்கலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருடைய வழிபாடும் இருக்கும். முருகனுடைய அருளால் துன்பங்கள் நீங்க வேண்டும் என பலரும் முருகனுடைய வழிபாடை செய்து வரோம். குறிப்பாக முருகனுக்கு உரிய சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்கள்லையும் கார்த்திகை, தை மாதங்கள்லையும் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை வழக்கமாக வச்சுருப்போம். முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி சக்தி வாய்ந்த முருகன் கோவிலை தேடி தேடி நம்ம போய் வழிபாடு செய்துட்டு வரோம். முருகனை மனம் முருக வேண்டி வழிபாடு செய்கிறவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதி அதிகரிச்சுட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பாக முருகனுடைய அருளை தா தானாகவே பெற்ற ராசிக்காரங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஏழு ராசிக்காரங்க சொல்கிறாங்க. அதாவது அவருடைய அம்சத்தோடு முருகனுடைய அருளோடு பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த ராசிக்காரங்க யார் என்பதை பார்க்கலாம். அப்படியே இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். முருகப்பெருமானை தொடர்ந்து மனதார வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று உயர்ந்த நிலையை அடைவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் முருகனை மனதார நினைத்தாலே அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு தானா வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரங்க யார் என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமானின் பக்தர் என்றால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, அவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பன்னெண்டு ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, சரவண பவ என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறீங்களா? எங்கே போனாலும் எந்த பிரச்சனை எடுத்தாலும் அது தடங்களாகவே நடக்குது. நினைத்த வேலை கிடைக்கல, ஒரு திருமண வரன் வருது ஆனால் அது வந்து கைக்குடி வரல, திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை, வீடு கட்ட முடியல அப்படின்னெல்லாம் பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருளை பெற்றவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நட்சத்திர அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உரிய விசாகம், கிருத்திகை, பூரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க முருகப்பெருமானின் அருளை பெற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் முருகனுடைய அருளால் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த நிலையை கூட அடைய முடியுமா? அதே போல் ஜாதக அமைப்பு கொண்டவங்க, இந்த அமைப்பு கொண்டவங்க ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னும் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நான்கு நட்சத்திரக்காரர்கள் உள்ளடங்கிய ஏழு ராசிக்காரர்களும் முருகனுடைய அருளை பெற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் யார் அப்படின்னு பார்க்கலாம்.
பன்னிரெண்டு ராசியில மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த ஏழு ராசியை பெற்றவங்க தான் முருகப்பெருமானுடைய ஆசியை பெற்ற ஏழு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க பன்னிரெண்டு ராசியில மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னா கண்டிப்பா நீங்க முருகப்பெருமானுடைய அருளை பிறப்பிலேயே பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதலில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து மனதார அவர்கிட்ட உங்க பிரச்சனையை சொல்லுங்க. கண்டிப்பா அது முருகப்பெருமானுடைய அருளால் தீர்க்கப்படும் அப்படின்னு, நீங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில முருகப்பெருமானின் அருளை பெற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழு ராசிக்காரர்களிடமும் முருகன் அம்சங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். அதாவது ஆளுமை திறமை, அழகு, பேச்சாற்றல், துணிச்சல், எதையுமே எதிர்கொண்டு சாதிக்கக்கூடிய திறன், பொறுப்புணர்வு, ஞானம் உள்ளிட்ட குணங்கள் இந்த ராசிக்காரர்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக நாம் இது போன்ற குணங்கள் குணங்கள் எல்லாம் பெறணும் அப்படின்னு தான் பாடுபடுவோம். நம்ம எந்த விஷயத்திலுமே துணிச்சலோடு இருக்கணும், எதையும் எதிர்த்து போராடணும், நல்ல ஒரு பேச்சாற்றல் இருக்கணும். அதே போல் முருகப்பெருமானை போல அழகோடும் சிறப்போடும் இருக்கணும், ஞானத்தை பெற்றிருக்கணும் அப்படின்லாம் நாம் நினைப்போம். ஆனால் இந்த ராசியை சார்ந்தவங்க அடிப்படையிலேயே முருகப்பெருமானின் இந்த பண்புகளை எல்லாம் பெற்றிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த ஏழு ராசிக்காரர்களும் தங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரங்கள், செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களிலும் விரதம் இருந்து முருகனை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சாதாரணமாக எல்லாருமே எல்லா கோவிலுக்கும் சென்று வழிபட்டுட்டு வரலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு பேரை பெறுகிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் தினமும் முருகனை வணங்கி வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வரலாம். எந்த காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் மனதார முருகனை வணங்கி விட்டு நம்ம செய்யலாம். வாழ்க்கையில் எடுக்கக்கூட எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். முருகனுக்கு உரிய மந்திரங்களை எப்பொழுதுமே சொல்லி வந்தாங்க அப்படின்னா எந்த குறையும் இவர்களுக்கு ஏற்படாது அப்படின்னும் முருகன் அருள் எப்போதும் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமானுடைய அருள் வேண்டும் அப்படின்னா மறக்காமல் இது போன்ற மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக அறுபடை வீடுகளுக்கும் சென்று வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி என்னால் படை வீடுகளுக்கு சென்று வழிபட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ராசியை சார்ந்தவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கூட சென்று வழிபட்டுட்டு வரலாம். நிச்சயமாக அது அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய விதமாக அவர்களுக்கு தைரியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு முருகனுடைய அருளை பெறக்கூடிய இந்த ராசிக்காரங்க அவரை வழிபாடு செய்யும் போது ம மற்றவருடைய மனசுல எந்த விதமான கஷ்டத்தையும் ஏற்படுத்தாத வகையில வழிபாடு செய்யணும். தீங்கு நினைக்காம முழு மனதோடு முழு ம முழுமையாக முருகனை மனதில் நிறுத்தி வழிபாடு செய்யணும். தினமும் அதிகாலை வேளையில எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில விளக்கு ஏற்றி ஓம் சரவணபவ என்ற முருகனுடைய மந்திரத்தை ஆறு முறை சொல்லி முருகரை வணங்கி உங்களுடைய கோரிக்கைகளை வைங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் அதற்கு செவி சாய்ப்பார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தீர்க்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதோடு நான் ஒரு சிறிய பரிகாரமும் சொல்கிறேங்க. அதாவது நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடை செய்துட்டு வரீங்க அப்படின்னா ஒரு சின்ன பரிகாரம் என்னென்னா சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த வழிபாடு ரொம்பவே எளிமையானதான வழிபாடாகவும் இருக்கும். அதாவது அனைவரும் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நாம் பெண்கள் மேற்கொள்ளலாமா ஆண்கள் மேற்கொள்ளலாமா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். இந்த வழிபாடை யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். நாம் எதை நினைத்து ஒரு ரூபாயை முடிந்து வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும், நிறைவேறும், மூன்று நாட்களில் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் சொன்ன இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து முடிந்து முருகனுடைய பாதத்தில் வைத்து வழிபாடு செய்து, அப்படி அவருடைய வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமானுடைய சிலை இல்லை அப்படின்னா ஒரு படத்துக்கு கீழே அந்த முடிச்ச மஞ்சள் முடிச்ச வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த நினைத்தது நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் அந்த முடிச்ச கொண்டு போய் முருகப்பெருமானுடைய கோவில் உண்டியல்ல சேர்த்துட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக விசாகம், கிருத்திகை, பூரம், உத்திராடம் இந்த நான்கு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலி எனவும் சொல்கிறாங்க. மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த ராசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த ஏழு ராசியில் ஒருத்தங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சஷ்டி, கிருத்திகை இது போன்ற நாட்களில் முருகப்பெருமானை நினைத்து ஒருவேளை உணவாவது சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகளுக்கும் சென்று வழிபட்டுட்டு வர்றது மிகவும் நல்லதுங்க. முடிந்தால் அறுபடை வீடுகளுக்கும் செல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த பூமியில மனிதனா பிறந்த யார் வேண்டுமானாலும் முருகனை பக்தியோடு நம்பிக்கையோடு வழிபட்டாங்க அப்படின்னா அவர் எப்போதுமே கைவிட மாட்டார். அந்த வகையில் இந்த ராசிக்காரங்க தான் வழிபாடு செய்யணுமா பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கிடையாதுங்க. யார் வழிபட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரியக்கூடிய சக்தி கலியுக கடவுளான முருகப்பெருமானுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமானுக்கு பிடித்த முருகப்பெருமானின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.